Easy இன்றைக்கி சூப்பரான மூணு இம்பார்ட்டன்ட் அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily five minutes study. First time நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா இது போன்ற யூஸ்ஃபுல்லான T N P S C அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு குரூப் ஃபோருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஃப்ரீ நோட்ஸ் நம்மளோட டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக ஜாயின் பண்ணிவிடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பை அதிகரிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட பதினாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூன்று காலி பணியிடங்கள் வந்து நிரப்புறதுக்கான அறிவிக்கைகள் வெளியிடப்பட்டிருந்தது. அந்த செய்தி குறிப்பின் மூலம் ஏற்கனவே வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மோ அஞ்சாம் ஆண்டில் அதற்கான ஆண்டு அறிவி அறிக்கை, அதாவது ஆனுவல் பிளானர் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுலேயுமே இளைஞர்களின் வேலைவாய்ப்பு அதிகரிக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட காலி பணியிடங்களை நிரப்புற நடவடிக்கை வந்து இனிமேல் மேற்கொள்ளப்படும். அந்த தேர்வுக்கான அறிவிக்கை வந்து வெளியிடப்படும் போது நாங்கள் என்றைக்கும் வெளியிடுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பதினாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு வேகன்சிஸ் நாங்கள் ஃபில் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வேகன்சிஸ் வந்து நாங்கள் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணி நாங்கள் ஃபில் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து ஃபால்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் நடத்தப்படும் போட்டித் தேர்வுகளுக்கான பணிகளின் எண்ணிக்கை, வேக்கன்சிஸோட நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ் வந்து குறைக்கப்பட்டிருக்கதா சிலர் வந்து சமூக வலைதளங்களில் தவறான செய்தியை பரப்பி வருகின்றன. உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா, தொழில்நுட்ப பணிகளுக்கான தேர்வுகளை தேர்வாணையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு முன்னர் தனித்தனி தேர்வாக நடத்தி வந்ததா டெக்னிக்கல் எக்ஸாம்ஸை. பட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுலேருந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் ப்ரொசீஜரை ஸ்பீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தொழில்நுட்ப பணிகளுக்கான தேர்வுகள் எல்லாமே வந்து ஒருங்கிணைக்கப்பட்டு மூன்று ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வுகளாக நடத்தப்படுது. ஒன்று நேர்முக தேர்வு பதவிகளில் சேர்த்துருக்காங்க, நேர்முக தேர்வு அல்லாத பதவிகள், இன்னொன்று பட்டயப்படிப்பு அல்லது தொழில்நுட்ப பயிற்சி தரம். இந்த வகையில் அவங்க நடத்துகிறாங்க மூணு கேட்டகரியாக. இது எதற்காகனா செலெக்ஷன் ப்ரொசீஜரை ஸ்பீட் பண்ணணுங்கிற ஒரே காரணத்துக்காக ஒன்றா கம்பைன் பண்ணி தான் நாங்கள் நடத்துகிறோம். பட் வேகன்சிஸ் வந்து நாங்கள் ஒன்றும் குறைக்கலை அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் தொழில்நுட்ப பணிகளுக்கான தேர்வுகள் மூன்று ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வுகளாக நடத்தப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. போட்டித் தேர்வுகளுக்கான பணிகளின் எண்ணிக்கை எந்த விதத்துலையும் குறைக்கல, தவறான தகவலை பரப்பாதீங்கன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு வெப்சைட்டை பற்றியுமே கொடுத்துருக்காங்க. இது ஒரு நியூஸ் சேனல் வெப்சைட்டு தான். இதில் வந்து தமிழ்நாடு அரசு பணிகள் தேர்வாணையத்தின் மூலம் நடப்பாண்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏழு வகையான பணிகளுக்கு மட்டுமே போட்டித் தேர்வு வந்து நடத்தப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்க மாதிரி நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஒவ்வொரு ஆண்டும் பதினஞ்சுக்கு கூடுதலான போட்டித் தேர்வுகள் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏழு வகையான பணிகளுக்கு கீழே கொண்டு வந்துடுறாங்கன்னு மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த இன்ஃபர்மேஷனுக்கு எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி தான் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து டிஎன்பிஎஸ்சிலேருந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸாமோட வேக்கன்சிஸ்லாம் ஒன்றுமே குறைக்கல, எக்ஸாம்ஸை கம்பைன் பண்ணி நாங்கள் நடத்துகிறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்படி இவங்க கம்பைன் பண்ணி நடத்துகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிவிடுங்க. I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.